லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல், தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இப்படியா நாங்கள் இதுக்கு செலவழிக்க வேண்டியது இருக்குது, இப்போ இதை கோயிலுக்காண்டி இதை சுத்தப்படுத்தணும்னு சொல்லி பெரும்பாலான அதிகப்படியான பல லட்சங்கள் கொள்ளை போகின்றன. அதை கண்டித்து தான் இந்த பொது நிதியில் கொள்ளை கண்டித்து தான் நாங்கள் இந்த வெளிநடப்பு செய்தோம்.
பறிக்க வந்தோமா பறிக்க வந்தோமா
போட மாட்டாங்க, போட மாட்டாங்க,
போனை பறிக்க வந்தோம்னு சொல்றாங்க.
நீங்களா ஆக்குறீங்க, கான்ட்ரவர்சியல் ஆக்குறீங்க, தேவையில்லாம கான்ட்ரவர்சியல் ஆக்கிட்டீங்க. தேவையில்லாம ஒண்ணுமில்லாத ஒண்ணுமில்லாத கூட்டத்தை கான்ட்ரவர்சியல் ஆக்கி
செய்தியாளர்களுக்கு NO என்ட்ரி. ரகசியமாக நடந்த நகராட்சி கூட்டம். காதில் பூவுடன் போராடிய திமுகவினர். அடுக்கடுக்கான ஊழல் புகார்கள். சர்ச்சையில் சிவகங்கை முனிசிபாலிட்டி. கடந்த ஜூலை பதினோராம் தேதி சிவகங்கை நகராட்சியில் மாதாந்திர உறுப்பினர்கள் கூட்டம் நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. ஆனால் வினோதமாக கூட்டமானது செய்தியாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு கதவுகள் மூடப்பட்ட நிலையில் ரகசியமாக நடைபெற்றது. இதில் குறைந்த எண்ணிக்கையிலான நகர்மன்ற உறுப்பினர்கள் மட்டுமே பங்கேற்றனர். கூட்டத்தில் நூற்றி பதினோரு தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டன. இதில் எழுபத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் பதினோரு தீர்மானங்களுக்கு திமுகவை சேர்ந்த நகர்மன்ற துணைத் தலைவர் கார் கண்ணன் உள்ளிட்ட ஐந்து திமுக உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் அந்த உறுப்பினர்களை தரைக்குறைவாக பேசியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து அந்த உறுப்பினர்கள் கூட்ட அரங்கை விட்டு வெளியேறி நகராட்சி அலுவலக வாயிலில் அமர்ந்து காதில் மலர்களை வைத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசியவர்கள் தங்களுக்கு மிரட்டல் வருவதாகவும் நகர்மன்ற மக்கள் பணம் வீணடிக்கப்படுவதாகவும் கூறினர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமரியாதையாக பேசுவதாக குற்றம் சாட்டினர். முன்னதாக கூட்டத்தில் பங்கேற்க செய்தியாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் செய்தி சேகரிக்க நகராட்சி அலுவலகத்திற்கு வந்த செய்தியாளர்களை அங்கிருந்த இளைஞர்கள் சிலர் மிரட்டி தாக்க முயன்றனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து நடந்த தாக்குதல் சம்பவம் குறித்து செய்தியாளர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட சிவகங்கை நகர் காவல் நிலைய போலீசாரிடம் முறையிட்டனர். அதன் பேரில் சந்தேகத்துக்கிடமாக நகராட்சி அலுவலகத்தில் சுற்றித் திரிந்த இரண்டு இளைஞர்களை பிடித்த போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். இதனிடையே நகர்மன்ற கூட்டத்தில் அனைத்து தீர்மானங்களும் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டு கூட்டம் முடித்து வைக்கப்பட்டது. ஆனால் இப்படி ஒரு மாதாந்திர உறுப்பினர்கள் கூட்டம் நடத்தியதற்கு கடும் கண்டனம் எழுந்து வருகிறது. மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மக்களுக்கு ஆற்றும் பணியினை வெளிக்கொண்டு வரும் செய்தியாளர்களை அனுமதிக்காமல் கூட்டம் நடத்தியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து போலீசாரிடம் செய்தியாளர்கள் புகார் அளித்தும் போலீசார் கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. அத்துடன் சிவகங்கை நகராட்சியில் மோசடி நடப்பதாகவும் மக்கள் பணம் வீணடிக்கப்படுவதாகவும் உறுப்பினர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதால் விரிவான விசாரணையை மாவட்ட நிர்வாகம் முன்னெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நகர்மன்ற துணைத் தலைவர் கார்கண்ணன், இருபத்தி ஏழு வார்டுகளிலும் எந்த திட்டமும் செய்யாமல் பூங்காவை பராமரிக்கிறோம் என்ற பெயரில் மிகப்பெரிய கொள்ளை நடந்துள்ளது. பிள்ளை வயல் காளிக்கோயில் வளாகத்தை சுத்தம் செய்வதிலும் ஊழல் நடந்துள்ளது. இவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கூட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள பதினோரு தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வெளிநடப்பு செய்தோம் என்றார். அதனைத் தொடர்ந்து பேசிய திமுக ஏழாவது வார்டு கவுன்சிலர் காந்தி, எங்கள் வார்டில் சாக்கடை கால்வாய் தூர்வாரவில்லை, குப்பை அள்ளப்படவில்லை, வார்டுக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்வதில்லை என்று குற்றம் சாட்டினார். இறுதியாக பேசிய ஐந்தாவது வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் விஜயகுமார், எனது வார்டில் உடையார் சேர்வை ஊரணியில் தொட்டி பழுதடைந்து ஒரு வருடமாகிறது, இதுவரை சரி செய்யவில்லை. அதேபோல் எங்கள் எம்பியையும் என்னையும் கவுன்சில் கூட்டத்தில் சேர்மன் மரியாதை குறைவான வார்த்தையால் பேசினார் என குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்.
அந்த கூட்டத்தில் எழுபத்தாறு தீர்மானங்கள் நிறைவேற்றுவதற்காக தயார் செய்யப்பட்டு வந்தது. அதில் நாங்கள் பதினோரு தீர்மானங்களை எதிர்த்து பெரும் கிட்டத்தட்ட ஏழு நகர்மன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம். அதனுடைய காரணம், கோடை திருவிழா என்ற பெயரில் ஒரு பூங்காவை பராமரிக்கிறோம் என்று சொல்லி அதில் மிகப்பெரிய பொதுமக்களுடைய வரிப்பணம் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கின்றது. அதேபோல் சிவகங்கை மண்ணை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைவயல் காளியத்தாவினுடைய திருவிழா நடைபெற இருக்கின்றது. அந்த திருவிழாவுக்காக கோவிலை சுத்தப்படுத்துகிறோம் என்ற பெயரில் பெரும்பகுதியான அதிகப்படியான பணம் செலவிடுவதாக காமிச்சு அதிலும் மிகப்பெரிய ஊழல். இதை சுருக்கமாக நான் சொல்கின்றேன். இவைகளை கண்டித்து தான் நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். தளபதியினுடைய நல்லாட்சியில் சிவகங்கை நகராட்சியில் மிகப்பெரிய தவறுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த தவறுகள் தொடர்ந்து நடக்காத வண்ணம் இருக்கும் வகையில்தான் எங்களுடைய எதிர்ப்பு மனச்சாட்சியோடு பொதுமக்களையும் கருதி எங்களுடைய ஆட்சியினுடைய தளபதியாரையும் சின்னவரையும் எங்களை வழிநடத்துகின்ற அமைச்சர் பெருமானாரையும் அவருடைய மரியாதை கா ஆக எங்களை உருவாக்கியிருக்கிற அவளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தவறுகளை சுட்டிக்காட்டி வெளிநடப்பு செய்தது.
வாங்களா
அதே போல் கூட்டணி கட்சியினருடைய இந்த இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் நல்ல முறையில் எல்லாரையும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவர் தளபதியார் மீதும் தளபதி சின்னவர் மீதும் நம்முடைய அமைச்சர் பெருமானார் மீதும் நல்ல மரியாதை வைத்திருப்பவர். எங்களையெல்லாம் நல்ல முறை வழிநடத்துகிறவர் தான். அவரையும் அவமரியாதையாக நாகரிகமற்ற முறையில் பேசி சபைக்கு, அதாவது சிவ சிவகங்கை நகர் மன்றத்திற்கே அவ இழுக்கு நடைபெறுகின்ற வரையில் இந்த கூட்டம் இப்பொழுது நடந்தது. அது தம்பி விஜயகுமாருக்குன்னா ரொம்ப சங்கடத்தை உண்டு பண்ணுச்சு.
அதாவது நாங்கள் ஏதாவது போய்
கூட்டத்தில் கலந்துக்கிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள்ட்ட நீங்கள் கேளுங்க, அவர் சொன்ன தகாத வார்த்தை எவ்வளோ கேவலமாக இந்த சாதாரண நபரை பார்த்து கூட இந்த வார்த்தையை யாரும் பேச மாட்டான். அந்த அளவுக்கு கீழ்த்தரமான வார்த்தைகளை ஒரு நகர்மன்ற உறுப்பினர் என்னையும் பாராளுமன்ற உறுப்பினர் பார்த்து அவரும் மூத்த ஒரு நகர்மன்ற உறுப்பினர் ரெண்டு பேரும் பேசின வார்த்தைகள் வந்து அதை மேல் நாங்கள் தலைமைக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
பேரை சொல்லுங்கள்.
ஆனால் உள்ளே இருந்த எல்லாத்தையும் கேளுங்க. இது இப்போ இன்றைக்கி வெளிநடப்பு செஞ்சவங்களுக்கு அச்சுறுத்தல் அது இதெல்லாம் சொல்கிறாங்க. என்ன நடந்தாலும் அது பொறுப்பு, முழு பொறுப்பு நகர்மன்ற தலைவர், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதுக்கெல்லாம் நாங்கள் நாங்களும் தயாராக தான் இருக்கோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
அதாவது நான்
அவரால் முடிஞ்சதை செய்யட்டும், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம்.
எந்த நாங்கள் எதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு தவறு நடப்பதை நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம்.
ஒரு நாங்கள் இப்போ வா வார்டுக்குள்ள சில குறைகள் இருக்குது, எதுவுமே பண்ணலை. ரெண்டு வருஷமாச்சு. ஒரு சாதாரண சிண்டெக்ஸ் ரிப்பேரிங் ஒர்க்கு ரெண்டரை வருஷமாக போராடுறேன். அந்த ரெண்டரை வருஷமாக கேட்டால் இங்கே வந்து எழுதி கொடுத்து இங்கே ஃபோன் பண்ணி சொல்லிடுறது, அதை பண்ணாதீங்க. நானும் ஒரு ஆளுங்கட்சி கவுன்சிலரு, ஒரு ஏடிஎம்கே க ஏற்க முன்னால் கவுன்சிலர் ஜெயிச்சு வந்திருக்கான், வந்து திமுக கைப்பற்றிருக்கு. அந்த வார்டுக்கு பொதுமக்களுக்கு செய்கிறதுக்கு நாம் வந்திருக்கோம், எதுவும் செய்ய முடியலை. ரெண்டு வருஷமாக வார்டுக்குள்ளே போ மக்களை சந்திக்க முடியல. போட்டால் கேட்குறாங்க, என்ன வந்து ஜெயிச்சு வந்தீங்க, அதை பண்ணாமல் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஒன்றும் பண்ணலையேன்னு சொல்லி அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் ராஜினாமா தான் பண்ணுறோம். நாங்கள் ஏழு எட்டு கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் ராஜினாமா தான், வேறு வழி இல்லை. ஏன்னா ஆள் வச்சு மிரட்டுறாங்க, கத்தி வந்து இப்போ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேரை கொண்டாந்து வச்சுட்டு வாளோடு வச்சுருக்காங்க, அருவா வச்சுருக்காங்க. இப்போ இன்னைக்கு போலீஸ் கூட ஒரு ஆள் கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்போ எங்களுக்கு உயிருக்கு சேஃப்டி கிடையாது.
நாலு பேர்
எந்த நேரம் எது நடந்தாலும் அது சேர்மன் தான், தலைவர் தான்.
எங்களை வழிநடத்துகின்ற அமைச்சர் பெருமனாரிடம் இந்த இதுகளை எல்லாம் சொல்ல போகிறோம்.
எங்களை எதுனாலும் நடக்கும். இது தளபதிக்கு அது அப்படி போனால் ஒரு உயிர் தான் போயிட்டு போகுது.
சொல்லிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை அதுக்கப்புறம் என்ன இருக்கும்.
அது கட்சிக்காக தளபதிக்காக போயிட்டு போகுது. நன்றி, வணக்கம்.
சரி
ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி பஸ் ஸ்டாண்டு நகராட்சி பேருந்து நிலையத்தை மேம்படுத்தும் பணிக்காக சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் அன்பு தலைவர் ப சிதம்பரம் அவர்களும் ஆய்வு செய்ய வந்தாங்க. அதை முதல் நாள் சாயந்தரம் ஏழு மணிக்கு நான் கமிஷனருக்கு ஃபோன் மெசேஜ் சொல்லிட்டேன். அவரும் நாங்கள் காலையில் ஏற்பாடு பண்ணிடுறோம் அப்படின்னாரு. நகர்மன்ற தலைவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் வந்து பூங்கா விழாவில் இருந்தார், கொடை விழாவில். அவர் ஒம்பது மணிக்கு அவராக தான் என்னை கூப்பிட்டு சரி நாளைக்கு எல்லா ஏற்பாடு பண்ணிடுறேன் அவரே நகர்மன்ற தலைவர் தான் சொன்னார். ஆனால் ஏன் எந்த ஜேஇ தவிர எந்த அதிகாரியும் வரல. அதுக்காக நான் ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி அடுத்த தடவை இந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாது, எல்லா அதிகாரிகளும் கலந்துக்கணும். ஏன்னா மத்திய முன்னாள் நிதியமைச்சர் அவர், சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் ரெண்டு பேருமே வராங்க. சிவகங்கை நகராட்சியை மேம்படுத்துகிற பணிக்காக வராங்க, ஆய்வு செய்ய வராங்க. அதனால் எல்லா அதிகாரியும் கலந்துக்கணும்னு சொல்லி அதுக்கு நகர்மன்ற தலைவரோட பதில் வந்து அவ்வளோ கூட்டத்தில் சொல்கிறாரு, எங்களுக்கு ரிட்டனாக லெட்டர் கொடுத்தா தான் நாங்களாம் வருவோம் அப்படிங்கிற சொல்கிறாரு. அப்போ தான் இப்போ மூத்த நகர்மன்ற உறுப்பினர் மரியாதை குறைவான தரக்குறைவான வார்த்தைகள்லாம் இப்போ பேசுகிறார். அதை நாங்கள் தலைமைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்க தெரிவிச்சுக்கிறோம்.
இல்லை, கவுன்சிலர் வந்து குறை குறை சொல்கிறதுக்கு தானே, விவாதம் பண்ணுறதுக்கு தானே இது.
ஓகே ஓகே
உட்காரா வெளியே போடான்றாங்க,
போகலாம்.
வார்த்தை தகாத வார்த்தையை தலைமைக்கு சொல்லிக்கிறோம்.
பேசாதடா வெளியே போடான்றாங்க.
அது என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு அதை சொல்லிக்கிறோம்.
எதுக்கு ஆளுங்கட்சி கவுன்சிலர் வந்திருக்கோம்னா ஒரு செய் நல்லது செய்யிருக்கோம், வெளியே போடான்றாங்க.
அது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.